வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் எதிர்நீச்சல் மற்றும் சிங்கப்பெண்ணே சீரியல்கள் ஒரு காலகட்டத்தில் போட்டி போட்டுக்கொண்டு டிஆர்பி ரேட்டிங் முதலிடத்தில் பிடித்தன. தற்போது சிங்கப்பெண்ணே சீரியல் நிரந்தரமாக முதலிடத்தில் இருக்கிறது. எதிர்நீச்சல் சீரியலின் பின்னடைவுக்கு யார் காரணம் என்பதை எல்லோருக்குமே தெரியும். ஆதிகுணசேகரன் கேரக்டரில் நடித்த மாரிமுத்து இறந்த பிறகு அந்த சீரியலை முன்னுக்கு எடுத்து செல்வதே பெரும் போராட்டமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட பல மாதங்கள் ஆகியும் வேலராமமூர்த்தி ஆதிகுணசேகரன் கேரக்டரில் நடிப்பது யாருக்கும் செட் ஆகாது போலவே இருக்கிறது. இப்படி ஒரு சூழ்நிலையில டிஆர்பி ரேட்டிங்கில் சிங்கம் போல் முதலிடத்தில் இருக்கும் சிங்கப்பெண்ணே சீரியலுக்கும் இந்த ஆபத்து வந்திருக்கிறது. கிராமத்திலிருந்து நகரத்துக்கு குடும்ப சூழ்நிலையால் வரும் ஆனந்தி சென்னையில சந்திக்கும் பல பிரச்சனைகளை எடுத்து சொல்வதுதான் இந்த நாடகத்தின் கதை. அன்பு மகேஷ், நந்தா என இப்போது முக்கோண காதல் கதையில் சிக்கிக் கொண்டிருக்கிறது இந்த சீரியல். இந்த சீரியலில் முக்கியமான கேரக்டர்கள் என்று சொன்னால் ஆனந்தியுடன் கோஸ்டலில் தங்கியிருக்கும் ரெஜினா, காஜித்ரி மற்றும் சல்மா தான். இவர்கள் மூன்று பேருக்கும் தனியாக ரசிகர்கள் கூட்டமே இருக்கின்றது. அதிலும் ரெஜினா கேரக்டரில் நடித்த ஜீவிதாவுக்கு இளைஞர் பட்டாளம் பயங்கர வரவேற்பு கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில ஜீவிதா சிங்கப்பெண்ணே சீரியலில் இருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார். வேறொரு சீரியலுக்கு ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு கிடைத்ததுதான் இதற்கு காரணம் என அவரே சொல்லியிருக்கிறார். ஹோல்ஷீட் பிரச்சனை காரணமாக சிங்கப்பெண்ணி மற்றும் இந்திரா இரண்டு சீரியல்களில் இருந்தும் விலகிக் கொள்வதாக சொல்லியிருக்கிறார். இனி சிங்கப்பெண்ணே சீரியலில் ரெஜினா கேரக்டரில் விஜய் கல்யாணி நடிக்க இருக்கிறார். சீரியல்களை பொறுத்த வரைக்கும் திடீரென ஒரு கேரக்டர் மாறிவிட்டால் அந்த நாடகம் டல்லடிக்க ஆரம்பித்துவிடும். கல்யாணி இந்த ரெஜினா கேரக்டருக்கு எந்த அளவில் பொருந்துகிறார் என இனி வரும் எபிசோடுகள்ல பார்க்கலாம். சரி, இது பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.